ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Mithunam Rasi Palan மார்ச் 12, 2025. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். நிதானமான செயல்பாடுகள் எதிர்ப்புகளை குறைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவால் நன்மை கிடைக்கும். தொழில்நுட்பம் மற்றும் புதிய கருவிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நெருக்கமான உறவினர்களைப் பற்றிய புரிதல்கள் மேம்படும். நிறைவு நிறைந்த நாள். 1. பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழ்நிலைகள். உத்தியோகத்தில் மேலதிக பொறுப்புகள் கிடைக்கும். இதன் மூலம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். முதன்மை அதிகாரிகளின் பாராட்டை பெறும் வாய்ப்பு. உங்களின் நேர்மையும் முயற்சியும் மேலதிக முக்கியத்துவம் பெறும். குழு பணிகளில் முன்னேற்றம் காணலாம். சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பாக செயல்படுவது பலன் தரும். புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வு பெற வாய்ப்பு உள்ளது. 2. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போஷக உணவுகளை வழங்குவது முக்கியம். குழந்தைகள் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வதை உறுதி செய்யவும். வெளிப்புற விளையாட்டுகளில் கவனமாக இருக்கவும். சிறு சிறு விபத்துகளை தவிர்க்க முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். அவர்களின் உடல்நிலை குறித்தும் மனநிலையை குறித்தும் கவனமாக இருங்கள். அவர்களின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். 3. நிதானமான செயல்பாடுகள் எதிர்ப்புகளை குறைக்கும். ஆதங்கம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். எதையும் அமைதியாக அணுகினால் எதிர்ப்புகள் குறையும். உங்கள் முடிவுகளை பரிசீலித்து செயல்படுங்கள். அவசர முடிவுகள் தவிர்க்க வேண்டும். சிக்கலான சூழ்நிலைகளில் நிதானமாக இருப்பது உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். பேச்சுவார்த்தைகளை கவனமாக மேற்கொள்வது நல்லது. 4. உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடன் உறவு மேலும் வளர வாய்ப்பு. பிரச்சனைகள் இருந்தால் இன்று அவை தீரும். உடன் பிறந்தவர்களின் உதவியால் சில காரியங்கள் எளிதாக முடியும். பரஸ்பர ஒத்துழைப்பால் குடும்ப நலன் மேம்படும். 5. தொழில்நுட்ப கருவிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய மொபைல், லேப்டாப் அல்லது எலக்ட்ரானிக் கருவிகள் வாங்க ஆர்வம் காண்பீர்கள். டிஜிட்டல் தொழில்நுட்பம், புதிய மென்பொருட்கள் பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபடலாம். பணியில் தொழில்நுட்ப உபயோகத்தை மேம்படுத்துவீர்கள். இணையதள வாய்ப்புகள் அல்லது தொழில்நுட்ப அடிப்படையிலான வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படும். 6. நெருக்கமானவர்களைப் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உறவினர்களுடனான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளலாம். நண்பர்களிடமிருந்தும் உறவினர்களிடமிருந்தும் உதவிகள் கிடைக்கும். தொலைதூர உறவினர்களுடன் கூட தொடர்பு ஏற்பட வாய்ப்பு. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம்.
நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் சாதகமான நாள். வேலை தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். திருவாதிரை எதிர்ப்புகள் குறையும், சிக்கல்கள் தீரும், மனநிலையும் அமைதியாக இருக்கும். புனர்பூசம் புரிதல்கள் அதிகரிக்கும், உறவுகள் மற்றும் நட்பில் நல்ல புரிதல் உண்டாகும். இன்று செய்ய வேண்டியவை. உத்தியோகத்தில் பொறுமையாக செயல்படுங்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்துங்கள். உடன் பிறந்தவர்களுடன் மகிழ்வான நேரத்தை கழிக்கவும். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளுங்கள். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு நல்ல உறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்கள். சிறிய வாக்குவாதங்களை பெரிதாக எடுக்க வேண்டாம். உறவினர்களின் எண்ணங்களை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம்.